ஒரு பெண் அப்படின்னா பருவத்துக்கு வரணும், வரலன்னாலும் பிரச்சனை, இல்லை பருவத்துக்கு வந்துட்டா அவங்களுக்கு அதிக ரத்தப்போக்கு, வெள்ளைப்படுதல், irregular period, obesity, thyroid, hormonal imbalance, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். சிலருக்கு கர்ப்பப்பை ரொம்ப சின்னதாக இருக்கும், சிலருக்கு சினைப்பையே ரொம்ப சின்னதாக இருக்கும், சிலருக்கு வந்து சினைப்பையில் நீர்க்கட்டிகள் நிறைய இருக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா சிலருக்கு கர்ப்பப்பையே 2, ஆனால் சின்ன சின்னதாக. இதை லேசாக விட்டோன்னா பின்னாடி உடல் உபாதைகள் அதிகம். இது ஆரம்பத்திலேயே வந்து பார்த்துட்டு அதுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணோன்னா ஒரு பிரச்சனை இல்லை. திருமணமான பெண்களுக்கு பிசிஓடின்னா அந்த பிசிஓடியை சரியாக்கிட்டா தான் கன்சீவ் ஆகும். ஏன்னா சினைமுட்டை உற்பத்தி ஆகாது. சினைமுட்டை உற்பத்தி ஆகணும்னா நீர்க்கட்டி இல்லாமல் இருக்கணும், ஓவுலேஷன் நடக்கும், சினைமுட்டை உற்பத்தி வரும், நல்ல சைஸில் இருக்கும், நல்லா வெடிக்கணும், இதெல்லாம் இருக்குது. அதே போல் லேட் மேரேஜ் செய்யாதீங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்க்குறோம் லேட் மேரேஜ். அதாவது நமக்கு நார்மல் ஏஜில் பெண்களுக்கு சினைமுட்டை அதிகமாக உற்பத்தியாகும், எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும், சைஸில் நல்லாயிருக்கும், வெடிக்க செய்யும். இது நார்மலாக இருக்கும், பிரச்சனையே கிடையாது. லேட் மேரேஜ்ங்கிற போது நமக்கு 30 வயதுக்கு மேலே, ஒரு 28 வயதுக்கு மேலேயே கூட சொல்லலாம், வயதாக லேட்டாக திருமணமாக, அப்போ உங்களுக்கு சினை முட்டை உற்பத்தியில் பிரச்சனை, பிசிஓடி இருந்தால் அது பிரச்சனை, அப்புறம் உற்பத்தியில் பிரச்சனை, வெடிக்கிறதுல பிரச்சனை, ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்குது. நான் எத்தனையோ ட்ரீட்மெண்ட் பண்ணேன், பல லட்சங்கள் செலவாச்சு, என் உடம்பு தான் போச்சுங்கிறாங்க. ஆனால் இந்த மருத்துவத்தில் உங்களுக்கு அப்படி இல்லை. நீங்கள் ஆரம்பத்திலே பார்த்துக்குங்க. இர்ரெகுலர் பீரியடாக ஸ்கேன் பண்ணுங்க, பிசிஓடி இருக்கா உடனே தொடர்பு கொள்ளுங்க, இல்லை thyroid இருக்கா உடனே தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கெல்லாம் நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. நீங்கள் கடைபிடித்தால் இது நிச்சயமாக சரி செய்ய முடியும்.